கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த காலை வேளையில வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளில் கூட வேத வார்த்தை யோசுவா எழுதின புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து பத்தாம் வசனம் வரைக்கும். ஐந்தாவது வசனம் சொல்கிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆமாங்க, இந்த நாட்களில் தேவன் இந்த காலை வேளையில சொல்கிறாங்க, மோசேயை என்னுடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு யோசுவாவுடைய கையில் தேவன் பொறுப்பை கொடுக்கிறார். இந்த காலை வேளையிலையும் நம்முடைய க-, கரத்திலையும் அநேக பொறுப்புகளை தேவன் கொடுத்திருக்கிறார். ஒருவேளை நம்முடைய குடும்பமாக இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுடைய நம்முடைய சபையாக இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுடைய நிர்வாகமாக இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தேவன் நமக்கென்று ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார். ஸோ அந்த பொறுப்பில் சில நேரங்கள் நம்ம யோசிக்கிறோம், நம்ம எப்படி செய்ய என்று திகைத்து போகி இருக்கிறோம். ஸோ அதுதான் ஆண்டவர் சொல்கிறாங்க, பயப்படாத, திகையாத, கலங்காத, நான் உன்னை விட்டு விலகுதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பிசாசனவன் நினைக்கிறான், என்னுடைய ஆட்டம் இவ்வளோதான் முடிஞ்சதுன்னு சொல்லி யோசிக்கிறான். அது இல்லைங்க, நம்முடைய ஆட்டம் இன்னும் தான் தொடங்க போகிறது. ஆமாங்க. ஸோ இந்த நாட்களில் தேவன் ஆஹ், யோசுவாவோட சொல்கிறாங்க, இந்த ஜ இந்த மோசே உனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட அந்த நியாயப்பிரமாணத்தின்படி நீ எப்பொழுதும் அதை குறித்து சிந்தித்து கொண்டே இரு. அதை கொ-, நீ வலது பக்கம் இடது பக்கம் சாயாதபடி எப்பொழுதும் அதை குறித்து நீ என்ன செய்யணும், யோசித்து கொண்டே இரு. அதை பற்றி தியானம் பண்ணி கொண்டே இரு. நீ எப்பொழுதும் அப்படி நீ செயல்படும் பொழுது உன் வாழ்க்கையை நான் என்ன செய்வேன்னா, நான் உன்னை கட்டுவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். ஸோ இந்த நாட்களையும் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அருமை அஹ், சகோதர சகோதரிகளை, நம்முடைய வாழ்க்கையிலையும் ஸோ பல முடியாத பிரச்சனைகள் சூழ்நிலைகள் இருந்தாலும் தேவன் சொல்கிறார், உங்களை கொண்டு தான், உங்களை வைத்து தான் ஆண்டவர் மிகப்பெரிய ஒரு காரியத்தை அவர் செய்ய போகிறார். ஸோ தேவன் இந்த நாட்களில் அவர் சொல்கிறார் என்னன்னா, நான் உன்னை விட்டு விலகுதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. தேவன் நம்ம மேலே தான் ஒரு பொறுப்பை வைத்திருக்கிறார். ஸோ உங்க மேலே தான் ஆண்டவர் ஒரு பொறுப்பு வைத்திருக்கிறார். உங்களை நம்பி தான் அவர் நமக்கென்று ஒரு தனி ஒரு கூட்டத்தை வைத்திருக்கிறார். நமக்கென்று அந்த நம்முடைய நமக்கென்று அந்த பொறுப்புல நாம் சரியாக செயல்படும் பொழுது தேவன் நமக்கு அவருடைய வார்த்தையின்படி, அவருடைய வார்த்தையை குறித்து நம்ம தியானம் எப்பொழுதும் இரவும் பகலும் அவருடைய வார்த்தையிலே நம்ம இருக்கும் பொழுது, ஒருவேளை யோர்தானை போன்ற ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளங்கள் வந்தாலும் யோர்தானை என்ன செய்ய கடக்க முடியும்படி தேவன் அவைகளை உதவி செய்தார். ப்ராப்ளங்கள், பிரச்சனைகள், சூழ்நிலைகள் வந்த பொழுதும் தேவன், இந்த யுத்தம் உங்களுடையது இல்லை, இது என்னுடைய யுத்தம், நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுதல் என்று சொல்லி மோ-, அஹ், மோசே மரித்த பின்பு யோசுவாவுக்கு சொன்ன அந்த வார்த்தை இந்த காலை வேளையில தேவன் நம்மளோடு சொல்கிறார். ஸோ இந்த வார்த்தையின்படி தேவன் உங்கள் அனைவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாக. God bless you. Thank you.